கிருஷ்ணப்பிரியன் அவர்களுக்கு அடியனுடைய கிருத்தஜதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வந்தவாசி சீனிவாசன் அவர்கள் வார்த்தாமாலை, சுவாமியுடைய வார்த்தாமாலை பற்றி, வார்த்தாமாலையும் வாக்குக்கு எட்டாதவரும் தலைப்பிலே சில வார்த்தைகள் சொல்ல இருக்கிறார். அதற்கு முன்னதாக அதுக்கு முன்னதாக அதாவது நம்முடைய சுவாமியின் ஒரு நிமிஷம் சுவாமி திருமாளி சேர்ந்தவா கொஞ்சம் ஒரு திருமாளி சேர்ந்தவா யாராவது இருந்தால் கொஞ்சம் வரணும். வேறு யாருமே இல்லையா? சுவாமி மாத்திரம் நீ இருக்கேள். அதாவது சுவாமியினுடைய கிரந்தங்களை, அதான் முக்கியமாக அவருடைய கிரந்தங்களில் மிகச்சிறப்பானவை சுதர்சனர் பதில்கள். இந்த விழுப்புரத்தில் வர பேச நேரம் இல்லை, ஆனாலும் ஒரே நிமிஷம் சொல்லி விட்டுறேன். இவருடைய மற்ற எல்லா கிரந்தங்களும் கிடைக்கலன்னா கூட சுதர்சனர் பதில்களும் சங்கரரும் வைணவமும் இருந்தால் போதும் என்று விழுப்புரத்தில் அந்த காலத்தில் ஒரு அட்வொகேட் இருந்தார், வரதேசிகாச்சாரியர்னு. அவர் சுவாமியினால தான் திருந்தியவர். அவர் தெரிவிப்பார். அப்படிப்பட்ட சுதர்சன பதில்கள் உலகெங்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக அதனை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து கிட்டத்தட்ட 800 கேள்வி மொழிபெயர்த்து விட்டார். வார்த்தாமாலையும் ஹிந்தியில் மொழிபெயர்த்து விட்டார். அந்த சுவாமி நம்மிடத்தையே எழுந்தருளியிருக்கிறார். அவரை ஒவ்வொரு ஒரு நிமிடம் இவ்விடத்திற்கு எழுந்தருளும்படியாக பிரார்த்திக்கிறேன். மேன்மேலும் இந்த கைங்கரியத்தை அவர் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். சுவாமி தான் டிரான்ஸ்லேட் பண்றாரு இங்கிலீஷ் ஹிந்தி.
ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாத்திரமுனிம். ரம்யஜா மாத்ரு யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததாயத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜ முனிம்பஜே. புத்தூர் சுவாமியினுடைய சதமான மகோத்சவத்திற்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆச்சாரிய சுவாமியினுடைய திருவடிவாரத்திலும் இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுடைய திருவடித்தாமரைகளிலும் அடியேன் தண்டன் சமர்ப்பித்து கொண்டு விண்ணப்பம். வான்மடியில் விளையாடும் மேகம் போல, வட்ட மதிநடுவில் விளையாடும் கவிஞன் போல, கான்மடியில் விளையாடும் மானை போல, காணும் நிலநடுவில் விளையாடும் கதிரை போல இம்மாமன்றத்தின் நடுவிலே விளையாட ஆசைப்படுகிறது இந்த மழலை. அதனால் அடியேன் பெரியோர்களுடைய திருவடிகளிலே ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் இப்பூவுலகிலே இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களெல்லாம் தன்னை அறிந்து கரைமரம் சேரும்படியாக நீர்மையினாலே பிரதீபமான கலைகளை அருளி செய்தான். அப்படிப்பட்ட அந்த பிரதீபமான கலைகளை பல அவதார புருஷர்களை கொண்டு பிரகாசிப்பித்தான். அப்படிப்பட்ட அவதார புருஷர்களிலே ஒருவராக இருக்கக்கூடியவர்தான் நம்முடைய புத்தூர் சுவாமி. அற்புதமான கார்த்திகை மாதத்திலே சுவாதி நட்சத்திரத்திலே அவதரித்தவராக இருக்கக்கூடியவர். பொதுவாக பிரம்மோற்சவ காலங்களிலே எம்பெருமானுடைய புறப்பாட்டிற்கு முன்பாக ஸ்ரீ சுதர்சன ஆழ்வானுடைய புறப்பாடானது உண்டு. எதற்காக என்று சொன்னால், எம்பெருமான் எழுந்தருளிக்கூடிய வீதிகளிலே ஏதாவது விக்னங்கள் இருந்தால் அவற்றையெல்லாம் போக்குவதற்காக ஸ்ரீ சுதர்சன ஆழ்வான் வீதியிலே புறப்பாடு கண்டருள்வது உண்டு. அதை போல நம்முடைய ஸ்ரீ சுதர்சனர் என்று எல்லோராலும் அழைக்கப்படக்கூடிய புத்தூர் சுவாமி பரத்துவத்தை மறைத்து சைவ சாக்த வழிபாடுகளை கைக்கொண்டு போலி சமரசவாதம் செய்து கொண்டு தம்மைத்தாமே ஏமாற்றி பாமர ஜனங்களை வஞ்சித்து ஸ்ரீ வைஷ்ணவ துவேஷ பிரச்சாரம் பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக இருந்தவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதற்கடுத்தபடியாக சுவாமியினுடைய எளிய நடை விவரணங்கள். அதாவது சுவாமி நம்பிள்ளையினுடைய காலத்திலே வடக்கு திருவீதி பிள்ளை 36,000 படி என்கின்ற வியாக்கியானத்தை அவருடைய காலக்ஷேபத்தை கேட்டு ஏடுபடுத்தினார். அதை போல நடுவில் திருவீதி பிள்ளை பட்டரும் அந்த திருவாய்மொழி காலக்ஷேபத்தை கேட்டு ஏடுபடுத்தினார் என்று குருபரம்பரா பிரபாவமானது தெரிவிக்கின்றது. ஆனால் நடுவில் திருவீதி பிள்ளை பட்டர் அருளி செய்த அந்த திருவாய்மொழி வியாக்கியான கிரந்தத்தை சுவாமி நம்பிள்ளை நீர் சொரிந்து கரையானுக்கு இரையாக்கினார் என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அந்த கிரந்தமானது வெளிவந்ததாகில் ஆச்சாரிய சிஷ்ய சம்பந்தமானது குலைந்துவிடும். யாரும் ஒரு ஆச்சாரியனை தேடிச் சென்று அவரிடத்திலே திருவாய்மொழியினுடைய அர்த்த விசேஷத்தை தெரிந்து கொள்ள அவசியமில்லாத அளவிற்கு விரிவாக இருக்கிறது என்பதற்காக சுவாமி நம்பிள்ளை அதை நீர் சொரிந்து கரையானுக்கு இரையாக்கினார் என்று பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய சுவாமியினுடைய எளிய நடை விவரணங்கள் எல்லாம் அதற்கு பின்பாகத்தான் அந்த பிரபந்தம் என்ன என்பதையே அடியோங்கள் போன்றோர்களை எல்லாம் திரும்பி பார்க்க வைத்து, இந்த எளிய நடை விவரணத்திலே இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய மூல வியாக்கியானங்களிலே எவ்வளவு விஷயம் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய பெரிய கோயில் ஸ்ரீ உவே பரதன் சுவாமி போன்றவர்களிடத்திலே அவரிடத்திலே அடிபணிந்து காலக்ஷேபத்தை கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு தகுதியை சுவாமியினுடைய எளிய நடை விவரணங்கள் தான் எங்களுக்கு கொடுத்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. சுவாமியினுடைய திருக்கை பிடித்து கொண்டுதான் இந்த சம்பிரதாய உலகத்திலே அடியோங்களெல்லாம் நடக்க கற்றுக்கொண்டோம். சுவாமியினுடைய திருக்கைகள் பிடித்துத்தான் சம்பிரதாய உலகத்திலே அடியோங்கள் நடக்க கற்றுக்கொண்டோம் என்பது உண்மை. அதற்கு அடுத்தபடியாக அடியனுடைய சொந்த ஊர் வானமாமலை என்கின்ற திவ்யதேசம். அந்த திவ்யதேசத்திலே ஸ்ரீ உவே சடகோபாச்சாரியர் என்கின்ற ஒரு மகான் எழுந்தருளி இருந்தார். அவரிடத்திலே ஸ்ரீ வைஷ்ணவ பால பாடங்களை கேட்கும்படியான பாக்கியம் அடியனுக்கு கிடைத்தது. அந்த சமயத்திலே அந்த சுவாமி அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பது உண்டு. புத்தூர் சுவாமியானவர் விலை குறைவாக இருக்கக்கூடிய அச்சுத்தாளிலே அவர் நூல்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார் என்று அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆனால் அதை எதற்காக சொல்லுகிறார் என்று சொல்லி சுவாமியினிடத்திலே கேட்பதற்கு அடியனுக்கு தைரியம் இல்லை. ஆனால் சுவாமியே ஒரு நாள் அற்புதமாக தெரிவித்தார். என்னவென்று சொன்னால், பாமர ஜனங்களும் ஏழையாக இருக்கக்கூடியவர்களும் சம்பிரதாய கிரந்தத்தை வாங்கி படிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமானது உருவாக வேண்டுமானால் அந்த கிரந்தங்களெல்லாம் விலை மலிவாக இருந்தால்தான் அது நடக்கும் என்பதற்காக சுவாமி விலை மலிவான அச்சுத்தாள்களிலே தன்னுடைய கிரந்தங்களை எல்லாம் வெளியிட்டு கொண்டிருந்தார் என்கின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை சொன்னார். நேரடியான அனுபவம் அடியனுக்கு சுவாமி கிருஷ்ணபிரியன் சுவாமி போல இல்லாவிட்டாலும் ஒரு முறை அடியனுடைய தகப்பனார், அடியனுடைய தமக்கை, அடியன் மூன்று பேரும் பெரிய கோயிலில் எம்பெருமானை மங்களாசாசனம் பண்ண வந்த பொழுது புத்தூர் சுவாமியை சேவிப்பதற்காக சென்றிருந்தோம்.
அடியனுடைய தகப்பனாரை சுவாமிக்கு நன்றாக பரிச்சயம் உண்டு. அவருக்கு அருகிலே அமர்ந்து கொண்டு ஆச்சாரிய ஹிருதயத்திலே மிலேச்சனும் பக்தனானால் என்கின்ற சூர்ணிகையில் இருக்கக்கூடிய சில சந்தேகங்களை எல்லாம் அடியனுடைய தகப்பனார் கேட்டுக்கொண்டிருந்தார். சரி, அடியன் அந்த சமயத்தில் என்ன செய்து கொண்டிருந்தேன் என்று சொன்னால், சுவாமியினுடைய திருமாளிகை மாடியிலே அப்பொழுது யாரும் இல்லை, நான் வேகமாக போய் அப்படியே உலாவிக் கொண்டிருந்தேன். அங்கே நிறைய கிரந்தங்கள் அட்டைப்படம் கூட இல்லாமல் அங்கே இருந்து கொண்டிருந்தது. அதை தொட்டு விளையாடக்கூடிய பாக்கியம் அடியனுக்கு கிடைத்தது. அந்த பாக்கியம்தான் இன்றைக்கு புத்தூர் சாமியை பற்றி யதாசக்தி யதாமதி எடுத்துச் சொல்லும்படியான ஒரு தகுதியை அடியனுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை அடியன் திடமாக நம்புகிறேன். அது மட்டுமல்லாமல் சுவாமியினுடைய தத்துவ விசாரத்திலே இருக்கக்கூடிய தெளிவு நம்முடைய இதற்கு முன்னாலே பேசக்கூடிய அம்மங்கார் அற்புதமாக தெரிவித்தார்கள். தத்துவத்திரயம் மூன்று, சித் அசித் ஈஸ்வரன் என்று சொல்லி, இந்த மூன்று அசித் என்று சொன்னால் அச்சேதனமான பொருட்கள், சித் என்று சொன்னால் ஜீவாத்மா, ஈஸ்வரன் என்று சொன்னால் எம்பெருமான். இந்த மூன்று தத்துவங்களிலே பெரிய பிராட்டியாரை எந்த கோஷ்டியிலே சேர்ப்பது? அவளை அச்சேதனத்திலே கொண்டு சேர்க்க முடியாது, ஏனென்றால் அவள் சைத்தன்யம் படைத்தவளாக இருக்கிறாள். சரி, ஈஸ்வர கோடியிலே கொண்டு போய் சேர்க்கலாமா என்று சொன்னால், அகமேவ பரம் தத்துவம், ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதுமில்லா அன்று நான்முகன் தன்னோடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான் என்பது ஆழ்வார் வாக்கு. அதனாலே பிராட்டியை ஈஸ்வர கோஷ்டியிலும் சேர்க்க முடியாது. அப்படியானால் ஜீவகோஷ்டியிலே தான் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு முறைமையை, அதற்கு எதிராக ஒரு 5 பட்சங்கள் இருந்தது. அந்த 5 பட்சங்களுக்கும் ரொம்ப அற்புதமான சமாதானங்களை தெரிவித்திருக்கிறார் நம்முடைய சுவாமி. அதை நம்முடைய புத்தூர் பாலாஜி சுவாமி அவர்கள் ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் என்கின்ற பத்திரிகையிலே சுதர்சனர் மலர் என்கின்ற ஒரு மலர் வெளியிட்டிருந்தார். அதிலே ஸ்ரீ சுதர்சனரின் சாதனைகள் என்கின்ற விஷயத்திலே அற்புதமாக காட்டியிருக்கிறார். நம்முடைய சம்பிரதாயத்தில் அதுவும் குறிப்பாக ஸ்ரீராமாயண தலி ஸ்லோகம் என்று நினைக்கிறேன், அடியில் கிடக்க மடியில் விழும் என்கின்ற ஒரு வார்த்தை உண்டு. அதை போல சுவாமியினுடைய கிரந்தங்களுக்கு அடியிலே நாம் கிடந்தோம் என்று சொன்னால் சம்பிரதாய ஞானமானது கண்டிப்பாக நமக்கு வந்துவிடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடியன் முதல் முறை புத்தூருக்கு நம்முடைய பாலாஜி சுவாமியை சேவிக்க போகும் பொழுது கூட அவர் கிரந்தங்கள் சுற்றி இருக்க அதற்கு நடுவாக எழுந்தருளியிருந்தார். அடியனுக்கு இந்த வார்த்தையை கேட்கும்போது அந்த காட்சியானது மனக்கண்ணுக்குள்ளே வந்து சுவாமியினுடைய கிரந்தங்களை சுற்றி இருந்தாலே இப்படிப்பட்ட ஞானமானது வந்துவிடுமோ என்கின்ற எண்ணமானது அடியனுக்கு வந்தது. இப்படி சுதர்சனர் சுவாமியை பற்றி ஒரு அற்புதமான தனி பாடல் ஒன்று இருக்கின்றது. மறைப்பொருள் ஆர்வ மனத்தூன்றி கற்று நிறைவு தரும் ஞான நெறியில் சிறந்த அதற்கு தெளிவார் உரையை இனியார் சுதர்சனர் போல் சொல்வார் இங்கு என்று பெருமாள் ராமானுஜதாசர், பாண்டிச்சேரியிலே வாழ்ந்திருந்த பெருமாள் ராமானுஜதாசர் மிக அற்புதமாக தெரிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட சுவாமியினுடைய கிரந்தங்களிலே எல்லா கிரந்தமும் ரொம்ப அற்புதமான கிரந்தங்கள். ஆனால் அடியனுக்கு ரொம்ப பிடித்தது பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானங்களிலே மாஸ்டர் பீஸ் என்று சொல்லக்கூடியது திருமாலை வியாக்கியானமும் திருநெடுந்தாண்டக வியாக்கியானமும் என்று சொல்லி அடியனுடைய ஞானாச்சாரியன் அடிக்கடி சொல்வதுண்டு. அதை போல சுவாமியினுடைய அற்புதமான வியாக்கியானங்களிலே அடியனுக்கு ரொம்ப பிடித்தது ரெண்டு விஷயங்கள், ரெண்டு கிரந்தங்கள். ஒன்று முமூக்ஷுப்படிக்கு சுவாமி எழுதியிருக்கக்கூடிய எளிய நடை விவரணமாக இருக்கக்கூடிய ரகசியத்ரய விவரணம் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நூல். இரண்டாவது வார்த்தாமாலை என்கின்ற அதி ஆச்சரியமான கிரந்தம். சுவாமி நம்முடைய ஆச்சாரிய சுவாமி கபிஸ்தலம் சுவாமி அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள், ஒரு வார்த்தை மூல வியாக்கியானத்திலே பிரமாணத்தை பற்றி இருக்கும். ஆனால் நம்முடைய புத்தூர் சுவாமி அந்த ஸ்லோகம் முழுவதையும் கொடுத்திருப்பார் என்று தெரிவித்தார்கள். அது மட்டுமல்லாமல் பின்னால் சென்று பிரமாண திரட்டிலே பார்க்க வேண்டாதபடிக்கு எளிய நடை விவரணத்திலே அந்த பிரமாணங்களானது அற்புதமாக காட்டப்பட்டிருக்கும். அதனுடைய எளிய தமிழ் விளக்கங்களும் மிக ஆச்சரியமானதாக இருக்கும். மூல வியாக்கியானங்களிலே பிரமாண திரட்டு பின்னாலே கொடுக்கப்பட்டிருக்கும். நாம் பின்னால் திருப்பி அதை தேடி பார்க்க வேண்டும். திருப்பாவை போன்ற கிரந்தங்களிலே அகர வரிசைப்படி இருக்கும். அது நமக்கு அந்த ஸ்லோகத்தினுடைய முதல் வார்த்தை தெரியவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அதை தேடுவதற்கு சிரமமாக இருக்கும். ஆனால் எளிய நடை விவரணங்களிலே அப்படி கிடையாது. சுவாமி முழு ஸ்லோகங்களையும் கொடுத்து அதற்கு கீழே அற்புதமான எளிய நடை விவரணங்களையும் நமக்கு காட்டி கொடுத்திருப்பார். அதிலே வார்த்தாமாலை கிரந்தம் என்பதுதான் அடியனுக்கு இடப்பட்டதான தலைப்பு. நம்முடைய தலைவர் சுவாமியாக இருந்த ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீ சுவாமி அவர்கள் சொன்னார்கள், வார்த்தாமாலை ரொம்ப அற்புதமான பதிப்பு, அதை பற்றி யாருமே தலைப்பு கொடுக்கவில்லையேன்னு சொல்லி யாத்திருச்சகமாக சுவாமியினுடைய மங்களாசாசனத்தாலும் புத்தூர் பாலாஜி சுவாமியினுடைய அனுகிரகத்தாலும் அடியனுக்கு இந்த தலைப்பானது கிடைத்தது. அந்த நூல் அமைப்பானது எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், முதலிலே பின்பழகராம் பெருமாள்ஜியருடைய தனியன்கள் ஆச்சரியமாக. என்னென்னு சொன்னால், நமக்கு ஒரு உபகார ஸ்மிருதி, அதை அருளி செய்த ஆச்சாரியர்களிடத்தில் ஒரு நன்றி பெருக்கானது இருக்க வேண்டும். அப்படி பின்பழகராம் பெருமாள்ஜியருடைய தனியன்கள், அதற்கு பிறகு பெரியோர்களுடைய முகவுரை, அதற்கு பின்பாக சுவாமியினுடைய முன்னுரை. இந்த கிரந்தம் எதற்காக இயற்றப்படுகிறது, இதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்கின்ற முன்னுரை. அதற்கு அடுத்தபடியாக வேளுக்குடி ஸ்ரீ உவே வரதாச்சாரி சுவாமியினுடைய விஷய சூசிகையை அந்த இடத்திலே தொகுத்திருக்கிறார். அது எப்பேற்பட்டது என்பதை அந்த வார்த்தாமாலையை அன்வைக்க அன்வைக்க அடியேன் தெரிந்து கொண்டேன். அந்த வார்த்தாமாலையிலே ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொன்னால் அது எந்த பக்கத்திலே இருக்கின்றது, என்ன வார்த்தையிலே இருக்கின்றது என்பதை அற்புதமாக நம்முடைய சுவாமியை வைத்து விஷய சூசிகையை செய்யும்படியாக செய்தார். அதற்கு பிறகு வார்த்தை அருளியவருடைய திருநாமங்கள், எந்தெந்த வார்த்தையை யார் அருளி செய்திருக்கிறார் என்கின்ற திருநாமத்தை அகர வரிசையிலே அற்புதமாக கொடுத்திருக்கிறார். அகர வரிசை மட்டுமல்லாமல் அந்த வார்த்தைகளுடைய அனந்தாழ்வான் வார்த்தை என்று போட்டு அதனுடைய அடைப்புக்குறியிலே, அதாவது பிராக்கெட்லே அதில் என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை மிகச் சுருக்கமாகவும் ரொம்ப அற்புதமாகவும் நமக்கு காட்டியிருக்கக்கூடியவர் நம்முடைய சுவாமியாக இருக்கக்கூடியவர். அதற்கு அடுத்தபடியாக 456வது வார்த்தை, 456, 456, அதிலே 456வது வார்த்தையாக சுவாமி பிள்ளைலோகாச்சாரியர் அருள் செய்திருக்கக்கூடியதான சார சங்கிரகம், திருவாய்மொழி ஆழ்வாருடைய வாங்மயமாக இருக்கக்கூடிய திருவாய்மொழியினுடைய சங்கிரகத்தை அதிலே சில சொற்களை மற்றும் மாற்றி 456வது வார்த்தையாக சுவாமி அற்புதமாக சேர்த்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஆளவந்தாருடைய சரம தசையிலே முதலிகளுக்கு அருளிய வார்த்தை என்கின்ற அற்புதமான விஷயத்தோடு சேர்ந்து ஒரு சிம்ம சொப்பனமாக யானை கோலம் செய்ததைப் போல அந்த கிரந்தமானது அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. மேலும் சுவாமி செய்திருக்கக்கூடியதான அரும்பத பணிகள் நம்முடைய கபிஸ்தலம் சுவாமி அற்புதமாக காட்டினார். அந்த அரும்பதங்களுக்கு என்ன அர்த்தம் என்றே தெரியாது. அப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இதற்கு முன்பாக இந்த வார்த்தாமாலை கிரந்தத்தை புத்தூர் சுவாமிக்கு முன்பாக பதிப்பித்தவர் யார் என்று சொன்னால் சித்திரக்கூடம் கந்தாடை திருவேங்கடாச்சாரிய சுவாமி. அவருடைய கிரந்தத்தையும் பார்க்கும்படியான ஒரு பாக்கியம் அடியனுக்கு கிடைத்தது. ஆனால் அதனுடைய பொருளை உய்த்து உணர முடியவில்லை. சுவாமி இந்த வார்த்தாமாலை கிரந்தத்தை பதிப்பிப்பதற்கு முன்பாக யாருமே வார்த்தாமாலை காலக்ஷேபத்தை பிரசித்தமாக கொள்வதில்லை என்று இந்த காலக்ஷேபங்களிலே அடியேன் கேட்டேன். அப்படியானால் சுவாமியினுடைய அரும்பத விளக்கம், சுவாமியினுடைய விவரணம்தான் இந்த வார்த்தாமாலை என்கின்ற கிரந்தமே பிரசித்தி பெறுவதற்கு காரணமாக இருந்தது. உதாரணமாக அனுபவ ஜனித பிரீதிகாரித கைங்கரியம் என்கின்ற வார்த்தை அடியேன் நிறைய சுவாமிகளுடைய காலக்ஷேபங்களிலே கேட்டுக்கொண்டே இருப்பேன். நன்றாக இருக்கிறது இந்த வார்த்தை என்று சொல்லி தினமும் சொல்லிக்கொண்டே இருப்பேனே தவிர அதனுடைய பொருள் தெரியாது. அந்த சமயத்திலே தான் சுவாமியினுடைய வார்த்தாமாலையை சேவிக்கும்படியான பாக்கியம் கிடைத்த பொழுது எம்பெருமானிடத்திலே ஜீவனுக்கு ஏற்பட்ட அனுபவத்தினாலே உண்டான ஆனந்தத்தாலே தூண்டப்பெற்று கைங்கரியம் செய்கை என்று ரொம்ப ஆச்சரியமாக காட்டியிருந்தார். அதற்கடுத்தபடியாக பகவத் ஆசக்தி அப்படின்னு சொன்னால் பகவானை அண்டை கொண்ட பலம் என்று அற்புதமாக காட்டியிருக்கின்றார். அதற்கடுத்தபடியாக பிரமாதிகம் என்று சொன்னால் மறதி, கவனக்குறைவு என்று அற்புதமாக காட்டியிருக்கிறார். சதாச்சாரம் என்று சொன்னால் நல்லோர்களுடைய ஒழுக்கம், பிரதிபந்தகம் என்று சொன்னால் தடை என்று சொல்லி அற்புதமாக சுவாமியினுடைய அரும்பதத்தினுடைய பணிகள் ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அடியனுக்கு ஒரு சமயத்தில் ஒரு மயக்கம் வந்தது. எந்த சமயத்தில் என்று சொன்னால் சுவாமி மணவாள மாமுனிகள் ஆழ்வார் அருளி செய்த திருவாய்மொழியினுடைய 1102 பாசுரங்களையும் பிரமாண திரட்டு செய்திருக்கிறார் என்று சொல்லி அடியேன் கேள்விப்பட்ட சமயத்திலே, அந்த பிரமாண திரட்டு என்றால் என்ன? ஆழ்வார் இந்த பாசுரத்திலே தெரிவித்திருக்கக்கூடிய விஷயத்தை எந்த பிரமாணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை தேடி கொடுப்பதுதான் பிரமாண திரட்டு என்று பெயர். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மாமுனிகள் செய்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அடியனுக்கு மயக்கமே வந்துவிட்டது. அதை போல நம்முடைய சுவாமி வார்த்தாமாலை என்கின்ற கிரந்தத்திலே அற்புதமான பிரமாண திரட்டு, திருமாலே நானும் உனக்கு பழவடியேன் என்று வந்தால் திருப்பல்லாண்டிலே இது 11வது பாசுரமாக இருக்கக்கூடியது. நின் திருவட்டெழுத்தும் கத்து கண்ணபுரத்துறை அம்மானே உத்தது உன் அடியார் கடிமை என்கின்ற பாசுரம் வந்தால் இது பெரிய திருமொழியிலே 8ஆம் பத்திலே வரக்கூடிய பாசுரமாக இருக்கிறது என்று சொல்லி அற்புதமாக அந்த பிரமாண திரட்டை நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார். மேலும் திவ்யதேச நிர்ணயம், இது திவ்யதேசம்தான் என்று அறுதியிடக்கூடிய ஒரு தகுதி ஆழ்வார்களுக்கு உண்டு. ஒரு சொல் பெருமோ உலகின் கவியே என்று சொல்லி ஆழ்வார்களுடைய ஒரு சொல்லுக்காக திவ்யதேசத்து எம்பெருமான்கள் எல்லாம் ஏங்கி கிடந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வேளையிலே இது திவ்யதேசமா இல்லையா என்று சொல்லி திவ்யதேச நிர்ணயத்தை பண்ணியவர் நம்முடைய புத்தூர் சுவாமி. எந்த திவ்யதேசம்? வடநாட்டு திவ்யதேசத்திலே ஒன்றாக இருக்கக்கூடிய திருப்பிரீதி என்கின்ற ஒரு திவ்யதேசம். அந்த திவ்யதேசம் எப்படி இந்த இடத்திலே இருக்க முடியும்? ஜோஷிமட்டிலே இருக்க முடியும்? ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் பாடத் தொடங்கும் பொழுது முதலிலே திருப்பிரீதியை பாடி அதற்கு பிறகுதான் பத்ரிகாசிரமத்திற்கு வருகிறார். அப்படியானால் அதற்கு மேலே அதற்கு வடக்கே தானே இந்த திருப்பிரீதி என்கின்ற திவ்யதேசமானது இருக்க வேண்டும். ஆகையால் இந்த ஜோசிமட் என்பது திருப்பிரீதி திவ்யதேசம் இல்லை என்பதை அற்புதமாக காட்டியிருக்கிறார் சுவாமி. ஒவ்வொரு கருத்துக்கள் நம்முடைய சம்பிரதாயத்திற்கு எதிராக வரும் பொழுது ஒவ்வொரு கிரந்தங்களை இயற்றினார் என்று சொல்லுகிறார்களே, இதற்கு என்ன காரணம் என்று சொல்லி அடியனும் பேராசிரியர் ஜெகநாதனும் மாலையிலே பேசி கொண்டிருந்தோம். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், சோசியல் மீடியா என்று சொல்லப்படக்கூடியதான தொழில்நுட்ப உதவி என்பது சுவாமிக்கு இல்லை. ஒருவேளை இருந்திருந்தது என்று சொன்னால் என்றைக்கோ அருசமய செடி அதனை அடியறுத்தான் வாடி என்று எம்பெருமானாருக்கு வாழி திருநாமம் விடுகிறோமோ அதை நம்முடைய புத்தூர் சாமிக்கே இட்டிருக்கலாம் என்னும்படியாக ஒரு அற்புதமான தரிசனத்தை நிலைநாட்டி இருப்பார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடியேன் நான்முகன் திருவந்தாதி போன்ற பிரபந்தங்களை சேவிக்கும் பொழுது தெரிந்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது என்ற திருமழிசை பிரானுடைய வார்த்தையை கேட்கும் பொழுதெல்லாம் அடியனுக்கு புத்தூர் சுவாமியினுடைய ஞாபகம்தான் வரும். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், சதாசர்வ காலமும் அந்த எழுத்து பணிகளிலும் மற்றவர்களுக்கு மறுப்பு சொல்லக்கூடிய கைங்கரியத்திலுமே ஈடுபட்டு கொண்டிருந்தார். சுவாமி பரமபதித்ததற்கு அடுத்த நாள் கூட சுவாமி கடைசியாக எழுதின பேப்பரும் பேனாவும் மேலே இருந்தது என்று சொல்லி சுவாமிக்கு அருகிலே இருந்த ஒரு பாகவதோத்தமர் அடியனிடத்திலே தெரிவித்ததுண்டு. சுவாமியினுடைய திருமேனியிலே இடுப்புக்கு கீழே செயல்படாத காலத்திலும் கூட சுவாமியினுடைய திருக்கைகள் நம்முடைய சம்பிரதாயத்திற்காக செயல்பட்டு கொண்டிருந்தது என்று சொன்னால் அது சுவாமிக்காக அல்ல, சுவாமி பேறு பெறுவதற்காக அல்ல, நாமெல்லாம் கடை தேறும்படியான ஒரு உய்யும் வழியை நமக்கு காட்டி கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்திலே தான் சுவாமி பரமபதிக்கக்கூடிய காலத்திலும் அற்புதமாக தெரிவித்திருக்கிறார். ஆகையாலே இந்த வார்த்தாமாலை கிரந்தம் என்பது ஒரு அற்புதமான அமைப்பாக அமைந்திருக்கிறது. சுவாமியினுடைய மற்ற கிரந்தங்களும் அதை போல அமைந்திருக்கிறது. ஆகையால் அவருடைய புகழ் மொழியை கடக்கும் பெரும்புகழ், வாக்குக்கு எட்டாத பெரும்புகழ். அப்படிப்பட்ட வாக்குக்கு எட்டாதவர் பதிப்பித்த வார்த்தாமாலை, வார்த்தாமாலையை பதிப்பித்ததாலே அவர் வாக்குக்கு எட்டாதவராக மாறினார் என்று சொன்னால் அது மிகையில்லை என்பதை அடியேன் தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு பெரிய சபை பிரபந்த பரிபாலன கிரந்த ட்ரஸ்ட், கிரந்த பரிபாலன ட்ரஸ்ட் என்கின்ற அற்புதமான ட்ரஸ்டை நடத்தி இந்த சதமான மகோத்சவத்தை அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சுவாமி, அடியன் தெளிவாக இந்த இடத்திலே ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். நம்முடைய புத்தூர் சுவாமி பரமதித்து விட்டார் என்ற கவலை நமக்கு வேண்டாம். வர்த்தமான புத்தூர் சுவாமியாக நம்முடைய ஸ்ரீ உவே பாலாஜி சுவாமி அவர்கள் எழுந்தருளி இருக்கிறார்கள். அந்த கைங்கரியங்களை எல்லாம் தொடர்ந்து பூர்த்தி பண்ணுவார்கள் என்பதையும் அடியன் பெரிய பெருமாளுடைய திருவடிவாரத்திலேயும் பெரியோர்களுடைய திருவடிவாரத்திலேயும் அடியன் சமர்ப்பித்து கொண்டு, இதை போல சதமான மகோத்சவத்தை போல சகசிரமான மகோத்சவமும் புத்தூர் சுவாமிக்கு நடைபெறும். அடியன் போன்றவர்களெல்லாம் இருப்பேன் என்று தெரியாது, ஆனால் கண்டிப்பாக நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு அடியனுக்கு வாய்ப்பளித்த சுவாமியினுடைய திருவடிகளுக்கும் எழுந்தருளியிருந்த அனைத்து பெரியோர்களுடைய திருவடிகளுக்கும் அடியன் பல்லாண்டு பாடி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
வந்தவாசி சீனிவாச ராமானுஜதாசருக்கு அடியனுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.